Hi my friends and families, எல்லாருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம், குலசாமி கோயிலுக்கு போகிறோம். எல்லாருமே போகிறோம், நாங்கள் நாலு பேருமே போகிறோம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லீவில், இன்றைக்கி லீவோட சரி ஓகே போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நம்ம கோயிலுக்கு போயிட்டு நான் வந்து எடுக்கிறேன், ஓகேவா? பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய்.
எல்லாருமே கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் கோயிலுக்கு போயிட்டு உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலுக்கு வந்து நம்ம பெரிய சாமியை கும்பிட்டுட்டு நம்ம வந்து இருளாயம்மனுக்கு வந்திருக்கோம். அங்காள பரமேஸ்வரி கோ அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். கோயில் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு, எங்கே இருக்குங்க அது? ஏனாதி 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 செங்கோட்டைன்னு சொல்லுவாங்க.
சிவகங்கையிலேருந்து இருபது கிலோமீட்டர்.
சிவகங்கையிலேருந்து சொல்லுங்கள்.
சிவகங்கையிலேருந்து இருபது கிலோமீட்ரு இருபது கிலோமீட்ரு ஏனாதி செங்கோட்டைன்னு சொல்லுவாங்க.
இருபது கிலோமீட்ரு. இது
நல்ல ஃபேமஸான கோயில். எங்களுடைய குலசாமி. இதில் எல்லோரும் நிறையா பேர் இந்த இதுதான் குலசாமியாக இருக்குது.
சிரிக்கல,
நல்ல சக்தி வாய்ந்த தெய்வம். அந்த பார்க்குறீங்கல்ல, சக்தி வாய்ந்த தெய்வம் ரொம்ப நல்லாயிருக்கும்.
சவுண்டாக பேசுங்க, நீங்கள் பேசுகிறதே கேட்காது.
மைக் வாங்க.
ம் ஆமாம், பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து குழந்தை வரம் இல்லாதவங்க வரலாம். என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் வந்து அம்மா கிட்ட சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே இருந்த இடம் தெரியாமல் போயிடும்.
உடச்சிட்டாங்க உடச்சிட்டாங்க உடச்சிட்டாங்க.
அந்த அளவுக்கு வந்து ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம். நாங்கள் வந்து பத்து வருஷமாக எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூத்த பையன் பிறந்துட்டு பத்து வருஷமாக அடுத்து குழந்தையே இல்லாமல் இருந்துச்சு. வந்து இங்கே நம்ம வந்து இங்கே வேண்டிக்கிட்டே வந்து இருந்தோன்னா நம்மளுக்கு ஒரு பாப்பாவை பார்த்தீங்கன்னா இந்த பாப்பா
இந்த பாப்பா தான்.
மாமா சரி,
இந்த பாப்பா வந்துச்சு.
மாமா எடுங்க மாமா. சரி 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 சரி.
பத்து வருஷம் கழிச்சு இந்த பாப்பா. ஹாய் சொல்லு பாப்பா, ஹாய்.
பாய் சொல் பாய்.
அந்த மாதிரி நம்ம சாமி கும்பிட்டாச்சு. இங்கேயும் கும்பிட்டோம், அங்கேயும் பெரிய சாமி அங்காள பரமேஸ்வரியும் கும்பிட்டோம். இது பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா இருளாயி அம்மன்.
அதை ஃபோட்டோ எடுக்கக்கூடாது.
இவங்க இவங்க பார்த்தீங்கன்னா இருளாயி அம்மன். அங்கே அங்காள பரமேஸ்வரி கிட்ட நம்ம வந்து நான் வீடியோ எடுத்திருப்பேன். பட் வீடியோ ஃபோட்டோ எதுவுமே எடுக்கக்கூடாது. நம்ம அங்கே எடுத்தோம்னா திட்டுவாங்க. அது சாமி வந்து விழுகாது, அதோடையும் நம்ம ஃபோட்டோ வீடியோ எதுலேயுமே விழுகாது. அந்த மாதிரி வந்து வீடியோ ஃபோட்டோ எதுவுமே எடுக்கக்கூடாது, எடுத்தும் பார்க்கக்கூடாது. அதனால தான் நான் அங்கே எடுக்காமல் வந்து இங்கே வந்து எடுக்கிறோம். இங்கே சாமியும் கும்பிட்டு இங்கே வீடியோ எடுத்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சாமி இங்கே இந்த கோயிலுக்கு நீங்கள் ஒரு தடவை வந்து பாருங்கள், உங்களுக்கே அதோட அது அது முத இருந்ததுக்கும்
அப்பா பிடிச்சிட்டாங்க.
சிவகங்கையிலேருந்து இருபது கிலோமீட்டர்.
நம்ம வந்து இப்போ இருக்கிற அந்த ஒரு அந்த இதை வந்து நம்ம உணர்வோம் எப்படி இருக்கும் அப்படின்றத. குழந்தை இல்லாதவங்க இல்லை திருமணம் அதாவது கல்யாணம் ஆகாமல் ரொம்ப நாள் இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கே அவங்க வரலாம்.
இருபது இல்லைப்பா, முப்பது.
எந்த எல்லா பிரச்சனையுமே நீங்கள் வந்து இங்கே வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா உடனே தீந்துடும்.
மானாமதுலேருந்து இங்கே ஆறு கிலோமீட்டர்.
அந்த அளவுக்கு ஒரு தெய்வீக தெய்வம் வந்து அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் அந்த சாமி. இந்த அம்மா. நீங்கள் வந்து வந்து பாருங்கள், உங்களுக்கே அது வந்து நான் சொல்ல நான் சொ நான் வந்து சொன்னால் அது புரியாது உங்களுக்கு.
போ ஊசியா
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதோட இது உங்களுக்கு வந்து புரியும், தெரியும். அதுக்கடுத்து வந்து உணர்வீங்க நீங்களே, ஆஹா இதுக்கு முன்னாடி இப்படி இருந்துச்சு, இதுக்கப்புறம் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆமாம், ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நாங்கள் கிளம்புவோம். அடுத்து அவ்வளோதான், சாமி கும்பிட்டாச்சு. எல்லா சாமிக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சூடம் பற்ற வச்சுட்டு கிளம்பிடுவோம், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
சூடம் பற்ற வைக்கிறேன் வீடியோ.
ம் சூடம் பற்ற வைக்கிறேன். ஓகே, ஆமாம், சூடம் பற்ற வச்சுட்டு அடுத்து கிளம்புவோம். ஓகே,
பாய் சொல்லு. பாய்.
பாய் பாப்பா, பாய் சொல்லு. பாய்.
சூடம் பற்ற வைக்கிறது உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன். எல்லா சாமியும் மொத்தம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எத்தனை சாமி இருக்காங்கன்னா இருபத்தி இருபத்தி ஓரு சாமி இருக்காங்க.
இருபத்தி ஒரு சாமி. ஒன்று.
மொத்தம் இருபத்தோரு பந்தி நம்ம வந்து இப்போ வந்து காது குத்து வைக்கிறோன்னா இருபத்தோரு பந்தி வச்சு நம்ம வந்து அதை செய்யணும். நம்ம இன்னும் பாப்பாவுக்கும் இந்த தம்பிக்கெலாம் நான் காது குத்தலை, அதெல்லாம் செய்யணும். அது செய்யையில் உங்களுக்கு அது தனியாக போடுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். உங்களுக்கு நாங்கள் எல்லா சாமிக்கும் சூடம் பற்ற வைக்கிறத காமிக்கிறோம். ஓகே, பாய்.
இங்க பாரு. ஈ சிரி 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 சிரி.
இங்கே கொண்டா
எடுத்து எவ்வளோ கொடுத்தா போடுவீங்க?
தொட முடியாப்பா? ம், போங்க போங்க.
பா பாப்பா.
ம்,
அப்பா
அப்படி அந்த சாமியை காட்டிட்டு அப்படி கொடுத்துடலாம்.
தொட்டு கும்பிடு. வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க.
போதும் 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 போதும். ம், பார்த்தீங்கன்னா யாரோ கிடா வெட்டுறாங்க. இன்னைக்கு இருந்துட்டு சாப்பிட்டு போகலான்னு பார்த்தா டைம் ஆகுது எங்களுக்கு.
பயந்துட்டேன். சாப்பாடு. ம்.
சாமியா.
இங்கே பார்த்தீங்கன்னா மாசி திருவிழா வந்து ரொம்ப ப்ர இதாக நான் ரொம்பவே ஒரு பிரசித்தி பெற்ற இதாக நடக்கும் உங்களுக்கு நல்லா பிரபலமாக. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மண்டகப்படி வச்சுருப்பாங்க. பார்த்தீங்க உங்களுக்கு போகையில் நான் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மண்டகப்படி, அதாவது ஒவ்வொருத்தவங்களும் இப்போ வந்து மாசி மாதம் இருக்குல்ல, அங்கே வந்து தங்கி வந்து சாமி கும்பிடுவாங்க. அதாவது மொதல் நாளே வந்துட்டு தங்கி ஒரு வீடு ஒவ்வொருவங்க அவங்களுக்கு ஒரு வீடு கட்டி சாமி கும்பிடுவாங்க.
தள்ளிக்க தள்ளிக்க.
மாசி மாதம் ஒரு வாரம் நடக்கும்.
ம்.
மாசி மாதம் ஒரு வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்துடுவாங்க.
ஒரு வாரம் நடக்கும். மொதல் நாள் வர மாட்டாங்களா? அப்படியா? ஒரு வாரம் தங்குவாங்களா?
ம்,
நாங்கள் இது வரைக்கும் வந்ததில்லை, அதனால எங்களுக்கு
பாப்பா பல்பு.
ஒரு வாரம் தாங்க இந்த கிடா எல்லாம் வெட்டி சொந்த
தெரியல. ஆமாம், கிடா வெட்டி மொத அந்த கிடா வெட்டுறது வந்து மாசி அன்னைக்கு வெட்டுமா, சிவராத்திரி அன்னைக்கு வெட்டுவாங்க.
மாசி கிளறி அன்னைக்கு சிவராத்திரி
ஆ
மாசி கிளறி அன்னைக்கு கிடாயெல்லாம் வெட்டி ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க.
ஆ ஆமாம்.
கொண்டாடி சொந்த பந்தங்கள்லாம் கூட்டிகிட்டு வந்து ஒரு வாரம் தங்கியிருப்பாங்க.
ஆ
தங்கியிருந்து அது ஒரு ஜாலியாக இருக்கும். நல்லா பயபக்தியோடு அது ஒரு ஆ
எல்லாரும் குடும்பமாக வந்து கும்பிட்றது அது ஒரு இதாக இருக்குல்ல, ஒரு மன நிம்மதியாக இருக்கும், ரொம்ப ஒரு இதாக இருக்கும்ல உங்களுக்கு.
ரொம்ப நல்லா இருக்கும்.
பாப்பா தொட்டு கும்பிடல, தொட்டு கும்பிட்டியா? தொட்டு கும்பிட்டியா? சரி சரி. ஆ ஆ போதும் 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 போதும். ட்ரெஸ்ஸு இன்றைக்கி தான் போட்டோம், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். ட்ரெஸ்ஸு ரொம்ப அழகாக இருக்குது. நானே
இப்போ சுவாமி
பாப்பா தொட்டு கும்பிடுமா? அந்த இங்கே தொட்டு கும்பிடுவாமா? இங்கே தொட்டு கும்பிடுவாமா சாமிக்கிட்ட அங்கே.
வச்சவங்க பத்திக்கிட்டு பெட்ரோல் யூஸ் கம்மி.
இது தொட்டு ஸ்ரீராம் பாப்பா பாப்பா
அது பாப்பா மண்டை.
பாப்பா இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. ஏய் ஸ்மைல் பண்ணு, ஸ்மைல். சிரி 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 சிரி. சிரிப்பழகி.
ஆஹா.
இது ஒருத்தவங்க மண்டகப்படி, ஒருத்தவங்க மண்டகப்படி.
இந்த மேல விநாயகர்,
இது ஒருத்தவங்க மண்டகப்படி.
மேல விநாயகர்.
ம் அப்புறம் இது ஒருத்தவங்க மண்டகப்படி. அங்கே ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இது இது ஒருத்தவங்க மண்டகப்படி, இது ஒருத்தவங்க மண்டகப்படி. அப்புறம் அது ஒன்று, இது ஒருத்தவங்க மண்டகப்படி, இது ஒருத்தவங்க மண்டகப்படி, இது ஒருத்தவங்க மண்டகப்படி. பார்த்துக்கோங்க எவ்வளோ மண்டகப்படி எல்லாம். அந்த பக்கம் ஒரு ரெண்டு மண்டகப்படி இருக்கு, அதையும் உங்களுக்கு காட்டுறேங்க. என்னடா இது ஒருத்தவங்க மண்டகப்படி, இது ஒருத்தவங்க மண்டகப்படி. அவ்வளோதான் ப்ரோ, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ மண்டகப்படி இருக்குது. கோயில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது, பெரிய கோயில். இதுதான் வாங்கிக்கங்க.
பாப்பா பாப்பா சிரி, பாப்பா சிரி, பாப்பா ஸ்மைல், பாப்பா சிரி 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 பாப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.